பூஜைக்கு என்ன கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேன் சார். அன்னைக்கு எனக்கு ஒரு தெலுங்கு படத்தோட ஷூட்டிங் இருக்கு. அந்த ஷூட் முடிஞ்ச உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். <laughs> நோ நோ நோ, அதுக்கப்புறம் நான் உங்க படத்தை முடிக்காம எங்கேயும் போக மாட்டேன் சார். Sure sure. <laughs> ஐயோ, அதுக்கு ஹீரோ புதுசா இருந்தா என்ன சார்? நடிக்க வரும்போது ஃபீல்டுக்கு நானும் தானே புதுசா இருந்தேன். <laughs> No problem, that's okay. எல்லாம் முயற்சி தானே சார். யாரும் பிறக்கும் போது எதுவும் கத்துக்கிட்டு வர்றது இல்லை இல்லையா? Yes, I think I would come.
Smitha.
Sir, I'll call you later.
Hey, என்னாச்சு?
ராகுல், நீ எதுக்காக என்ன கேட்காம பெட்ரூம் குள்ள வந்த? நீ கீழே வெயிட் பண்ணிருக்கணும்.
சரி, நான் பேசிட்டு இருக்கும்போது ஏன் ஃபோனை கட் பண்ண?
உன்னோட பேச்சு தான் அதுக்கு காரணம். அன்னைக்கு போன்ல என்ன சொன்னேன்னு கொஞ்சம் யோசி, உனக்கே தெரியும்.
ஹேய், நீ இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? எனக்கு உன்னை பிடிக்குன்ற உண்மையை தானே சொன்னேன். Yes yes, I love you, I need you.
ராகுல், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசுறேன்னு தெரியுது உனக்கு? இது சொல்றதுக்கு தான் இந்த நேரத்துக்கு இங்க வந்தியா? Now look, வீணா டென்ஷன் ஆக்காம போயிடு. இங்க நிக்காத. சொன்னா கேள் ராகுல்.
இல்ல, நான் இங்கிருந்து போக மாட்டேன். என் மனசுல நீ தான் இருக்க Smitha. I'm crazy, I'm crazy about you. I love you, I love you Smitha. I need you, please. I want you, I need you. நீ எனக்கு வேணும். நீ இல்லாம நான் என்னால இருக்க முடியாது. Please Smitha, please
ராகுல், வேண்டாம், தப்பு பண்ற.
Smitha, I love you Smitha.
ராகுல்,
Smitha, please please try to understand. I need you,
ஏய், விடு. சொன்னா கேளு ராகுல்.
I need I I I need you.
Get out! வெளியில போடா. இல்லனா உன் டாடியை கூப்பிட்டு இப்போ எல்லாத்தையும் சொல்லிடுவேன். Get out!
கூப்பிடு, டாடியை கூப்பிடு. டாடியில யார வேணா கூப்பிடு. I don't care. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. இல்லனா I'll kill myself.